சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே கண்ணீரோடும் கவலையோடும் கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம் என்று நான் சொன்னாலும் அதை அந்த நொடி காதில் வாங்குகிறாய், அடுத்த நொடி அதை மறந்து விடுகிறாய். எதற்காக உன் வராகி உன் சாயப்பா இவ்வளவு சோகம், எதற்காக இவ்வளவு கவலை? வாழ்க்கை என்ன உன்னை விட்டு போகவா போகிறது? சுகமான செய்திதானே வரப்போகிறது. நான் அந்த செய்தியை தூக்கி கொண்டு ஓடி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருப்பேன் என்று சொல்லியும் இன்னும் நம்பவில்லை. உன் வாழ்க்கையில் சுப நிகழ்வு நடக்க உள்ளது. உன் வாழ்க்கையில் எந்த அளவு நீ கஷ்டப்பட்டாயோ அதை விட நீ இப்பொழுது சந்தோஷமாகவும் நல்ல வளர்ச்சியாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வளரவில்லை. வேலை கிடைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த சோகத்தில் இருந்தாய். எவ்வளவுதான் முயற்சி செய்வது, எனக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லையே என்று இருந்தால் உன்னுடைய வாழ்க்கைக்கான வேலையை நான் ஏற்பாடு செய்துவிட்டு சீக்கிரமாகவே உன்னிடம் வந்து சேரும். நீ எத்தனையோ நாள் தூங்காமல் இருந்தாய், ஆனால் இனி நிம்மதியாக தூங்குவாய், நிம்மதியாக வேலை செய்வாய். ஆனால் ஒன்று சொல்கிறேன், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நீ வேலை பார்க்கலாம், ஆனால் அந்த இடத்தில் நீயாக இருக்க வேண்டும். மற்றவரை பற்றி பேசுவது, மற்றவரை பற்றி ஏதாவது வார்த்தைகள் மற்றவரிடம் சொல்வது வேண்டாம். ஏனென்றால் ஒரு பிரச்சனை என்பது அங்கிருந்துதான் துவங்குகிறது. நீ ஒரு வேலைக்கு சென்றாய், அந்த இடத்தில் யாரை பற்றியும் யாரிடம் குறை பேச வேண்டாம். உனக்கே ஏதாவது மனதில் கஷ்டம் சங்கடம் இருந்தாலும் மற்றவரை பற்றி அதை உன் மனதுக்குள் வைத்துக்கொள்ள என்னிடம் சொல். எப்பொழுது யாரை எப்பொழுது கேட்க வேண்டுமோ அப்பொழுது நான் நிச்சயமாகவே அவர்களை கேட்டு விடுவேன். அதனால் உனக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்தால் மற்றவரிடம் சொல்லி எதையுமே கேட்காதே. ஏனென்றால் யார் எப்பொழுது எந்த நிலையில் உன்னை தவிப்பார்கள் என்று தெரியாது. உன்னிடம் சில விஷயங்கள் சேகரித்து வைத்து மற்றவரிடம் போய் சொல்லி உன்னை அங்கு இல்லாமலேயே ஆக்கிவிடுவார்கள். உன்னுடைய நல்லதுக்காகத்தான் சாய் சொல்வேன், அதை புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கான வேலையை சீக்கிரமாகவே உன்னிடம் நான் ஒப்படைப்பேன். அதனால் எதையுமே நினைத்து கவலைப்பட வேண்டாம். என்னிடம் சரணடைந்தவர்களுக்கு பிரார்த்தனைகளுக்கு நான் பதில் அளிக்கவில்லை என்பது இல்லவே இல்லை. உடனுக்குடனாக ஆறுதலையும் தீர்வையும் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் ஆழ்மனதில் நான் நிறைந்துள்ளேன். என்னை ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நான் இல்லை என்று சொல்லிவிடாதே. எல்லா நாளும் நான் நினைக்கிறேன், உன் வாழ்க்கையில் நான் அல்ல எல்லா இடத்திலும் நிறைந்து உனக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அருள் புரிவேன். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.